கம்பர் கருணை நிறைந்த உள்ளத்தினர். அவர் ஏழைகளிடம் பேரிரக்கம் கொண்டு என்றும் காப்பவர். ஓர் ஏழைக் குடியானவன் அல்லும் பகலும் பாடுபட்டும் தன் மனைவி மக்களுடன் வயிறார உண்பதற்கும் வழியின்றி வருந்திக் காலம் கழித்து வந்தான். அவன் மனைவியோ சிறிது அறிவுடையவள். அவள் ஒரு நாள் தன் கணவனை நோக்கி, எல்லோரும் சோழ மன்னனைப் பாடி அளவிறந்த பொருள் பரிசளிக்கப் பெறுகிறார்களே, தாங்களும் ஏதாவது ஒரு பாட்டு அரசன் மேல் பாடிக்கொண்டு போய்க் காட்டி பரிசு பெற்றால் நாமும் இன்பமாக வாழலாமே என்றாள். அது கேட்ட அவன், அடடா, எனக்கு பாட்டு பாட வராதே, நான் படித்த காலத்தில் ஏட்டை பிரித்து வைத்துவிட்டு ஓட்டை பார்த்து கொண்டிருப்பேனே. உபாத்தியாயர் எவ்வளவோ முறை கோதண்டம் போட்டும் உப்பில்லாக் கூழை ஓட்டில் வார்த்துக் கொடுத்தும் பார்த்தார். அவரால் ஒன்றும் சாயவில்லை என்று சொல்லி கலுக்கென்று சிரித்தான். அவன் அறியாமையைக் கண்ட அவன் மனைவி, அது போகட்டும், இப்பொழுது தாங்கள் யாதேனும் ஒரு பாட்டைப் பாடி அரசனைக் காணுங்கள் என்று வற்புறுத்தினாள். அதன்மேல் தான் அங்ஙனமே செய்வதாக அவளிடம் அவன் ஒப்புக்கொண்டு வெளி சென்றான். சென்று வீதி வீதியாய்த் திரிந்து வருகையில் ஓரிடத்தில் சிறுமகார் சிலர் மரப்பாவைகள் வைத்துக்கொண்டு மண்ணுண்ணி மாப்பிலையே என்று சொல்லி வண்டல் அயர்ந்தனர். அதைக் கேட்டவன் அஃதோர் பாடல் எனக் கொண்டு அதனை எழுதிக் கொண்டான். பின் சிறிது தூரம் சென்றதும் காகம் ஒன்று கா கா எனக் கரைவதைக் கேட்டு அதுவும் பாடலே என்று கருதி காவிரையே என்று எழுதிக் கொண்டான். மீண்டும் அவன் சிறிது செல்ல ஒரு குயில் தேமாவின் கிளையில் அமர்ந்து கூ கூ எனக் கூவியது கேட்டு கூவிரையே என வரைந்து கொண்டான். மேலும் செல்ல கோயிற் பெருச்சாளி ஒன்று ஓடப் பார்த்தான். பார்த்த அளவில் உங்களப்பன் கோவிற் பெருச்சாளி என்றோர் அடியையும் கூட்டினான். பின்னர் பாட்டு பாடியாயிற்று என்னும் களிப்புடனே மீள்கின்றவன் எதிரே நண்பன் ஒருவனைப் போதரக் கண்டு அவனிடம் இப்பாட்டைப் பார், நான் கட்டினேன் என்று நகைமுகம் காட்டி அவனிடம் தனது குழறு பாட்டைக் குரலெடுத்துத் தலையசைத்துக் கை நீட்டிக் கூறலும், அந்த நண்பன் அடா ஏதப்பா கன்னா பின்னா மன்னா தென்னா என்று கவி செய்து விட்டாயே என அதனையும் தமது பழம்பாட்டோடு சேர்த்து கொண்டு ஓட்டமாக தன் வீட்டுக்கு வந்து மனையாட்டியை விளித்து, அடி, நான் பாடிய பாட்டைக் கேள் என்று படித்தான். அவள், எல்லாம் சரி, ஆனால் அரசன் பெயர் இதில் இல்லையே என்று சொல்ல அவன், ஆனால் அரசன் பெயர் என்ன, அதைச் சொல் என்று அவளை வினவ.
அவள் உடனே மன்னவன் பெயர் சோழங்கப் பெருமான் என்றுரைத்தனள். உடனே அவன் நல்லது நல்லது பாட்டு முடிந்தது என்று மொழிந்து அத்தொடரை இறுதியில் அமைத்துவிட்டான். பிறகு அவ்வேழை அப்பாடலை வேறோர் ஏட்டில் நன்றாக வரைந்து கொண்டு அதற்கு மஞ்சட் காப்பிட்டுத் தூய நீராடி வெள்ளாடை அணிந்து வெண்ணீறு குழைத்துப் பதினோரிடங்களில் வைத்துக் கொண்டு குடுமியிலே பூவைச் சூட்டிக் கொண்டு அரசவைக்கு இரைக்க இரைக்கச் சென்றான். ஆங்கு வாயில் காப்போர் நீ யார் என அவனை அச்சுறுத்திக் கேட்ப, அவன் ஐயா, நான் ஒரு கவிராயன் அரசன் மேல் பாடி வந்திருக்கிறேன் அவரைக் காண வேண்டும் என்றான். அவர்கள் அப்படியானால் உள்ளே போங்கள் என்று வாயில் விட்டனர். அவனும் சென்று நோக்குமளவில் புலவர் பெருமக்கள் பலரும் நிறைந்திருந்தனர். அவர்களுள் நடுநாயகமாய்க் கவிச் சக்கரவர்த்தியாகிய கம்பர் வீற்றிருந்தார். மன்னவர் பெருமானாகிய குலோத்துங்க சோழன் மணிகால் அமளிமிசை விண்ணவர் பெருமானாகிய இந்திரன் போலத் திருவொடு பொலிய வீற்றிருந்தான். இவ்வளவையும் ஒரு பொருட்படுத்தாமல் தான் பாட்டுப் பாடிய மகிழ்ச்சியால் தலை தெரியாமல் கேட்பாரின்றி வேந்தனை நோக்கித் தலைவணங்கி, எம்பெருமானே, நான் தேவரீர் மீது ஒரு பாட்டுப் பாடி வந்தேன். இவ்வேழைப் பாட்டைக் கேட்டு மகிழ வேண்டும் என்று விளம்பி, மண்ணுண்ணி மாப்பிள்ளையே காவிரையே கூவிரையே உங்கள் அப்பன் கோவிற் பெருச்சாளி கன்னா பின்னா மன்னா தென்னா சோழங்கப் பெருமானே என்று பெருங்குரல் விட்டுக் கூறி முடித்தான். இதனைக் கேட்டோர் அனைவரும் கொல்லென்று பெருநகை செய்தனர். அப்பொழுது கம்பர் சிந்திப்பார், அந்தோ பாவம், இவன் வயிற்றுப் பிழைப்பின் பொருட்டுப் புலவர் மன்னர்பால் பாடல் செய்து பரிசில் பெறுதலைக் கேள்வியுற்று வந்தவன். பொருளிலேயே அன்றி அறிவிலும் ஏழை இவனே. இவன் பேதைமையை எண்ணுந்தோறும் என் உள்ளம் நெக்குவிட்டு உருகுகின்றது. இவன் விருப்பத்தை எங்ஙனமேனும் நிறைவேற்றல் வேண்டும். இங்ஙனம் எண்ணிய புண்ணிய புலவர் சிரித்த புலவரை நோக்கி, புலவீர், கண்ணும் முகமும் கறுத்துத் தலை காய்ந்திருந்தால் ஒருவன் பாட்டை இகழலாமா? அப்பாட்டிலே அமைந்த பொருளைக் கண்டன்றோ நாம் அதை ஏற்றுக் கொள்ளல் வேண்டும். எப்பொருள் யார் யார் வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பது ஒரு பெருநாவலர் வாக்கன்றோ? என்றனர். அதனைப் புலவரும் பிறரும் கேட்டு மீண்டும் விழாவிரச் சிரித்துக் கம்பரைப் பார்த்து, கல்வியில் பெரிய நீரே அவ்வரிய செய்யுட்கு உரை காண்மின் என்றனர். அப்பொழுதே கவிஞர் பெருந்தகை இதுதான் தக்க வாய்ப்பு என வெண்ணி, புலவீர், இன்னே இச்செய்யுட்கு எனக்குத் தெரிந்தவரை உரை விரிப்பேன். அதனை நீவிர் எல்லீரும் பொறுமையுடன் கேட்டல் வேண்டும் என்று பகர்ந்து பின்வருமாறு சாதிப்பாராயினர்.
இப்பாட்டு இடையிடையே சீர் குறைந்து இயல்வதால் இணை குரல் ஆசிரியப்பா ஆகும். இதன் பொருள் மண் என்பது பூமியை, உன்னி என்பது உண்டவனே, மா என்பது திருமகளுக்கு, பிள்ளையே என்பது புதல்வனே, கா என்பது கற்பகச் சோலைக்கு, இறையே என்பது தலைவனே என்று பொருள். கூ என்பது பூமிக்கு, இறையே என்பது அரசனே, உங்கள் அப்பன் என்பது உமக்குத் தந்தை, கோன் என்பது அரசன், வில் என்பது விற்போரிலே. பெருசு என்றால் பெரிதாகிய, ஆழி என்பது சிங்கத்தை ஒப்பாய், கண்ணா என்பது கொடையினால் கண்ணனை நிகர்ப்பாய், பின்னா என்பது பொறைக்கு அவனுக்குப் பின் பிறந்த தர்ம புத்திரனை நேர்வாய், மன்னா என்றது என்னும் நிலை பெறுபவனே, தென்னா என்பது தமிழ் வளர்ச்சியிலே பாண்டியனை ஒப்பாய், சோழங்கம் என்றால் சோணாடாகிய அங்கத்தை உடைய, பெருமானே என்றால் பெருமை உடையவனே என்பதாம். இதன்கண் திருவுடை மன்னர் திருமாலின் அம்சம் பெற்றவராதலின் மண்ணுண்ணி என்றும் அழகில் மன்மதனை ஒத்தவன் என்பதும் செல்வத்திலே லக்ஷ்மி புத்திரன் ஆதல் இயற்கை என்பதும் தோன்றுமாறு மா பிள்ளையே என்றும் போகத்தில் இந்திரனை நிகர்த்தவன் என்பது விளங்கக் காவிரையே என்றும் பூமிக்கு இறைவன் என்பது புலப்படக் கூவிரையே என்றும் நீ வழிவழி வந்த அரச பாரம்பரியம் உடையவன் என்பது பற்றி உங்கள் அப்பன் கோ என்றும் விற்போரில் புறங்கொடாத ஆண்மை வாய்ந்த சிங்கத்தை ஒப்பாய் என்பார் விற்பெருச்சாலி என்றும் கொடையால் கண்ணனையும் பொறையால் தர்மனையும் ஒப்பாய் என்பார் கன்னா பின்னா மன்னா என்றும் தமிழ் வளர்ச்சி செய்தலால் பாண்டியனை ஒப்பாய் என்பார் தென்னா என்றும் சோழ நாட்டை அங்கமாகக் கொண்டது உனது நாடு என்பது குறிக்க சோழங்கப் பெருமானே என்றும் கூறினார். இனி இது மன் என்னும் மங்கள மொழியை முதற்கொண்டு பல அணிகளும் தொனியும் கொண்டிருப்பது பாராட்டத்தக்கது என்று கூறிச் சமர்த்தித்தார். இவ்வரிய உரையைக் கேட்டு எல்லோரும் உவகைக் கண்ணீர் சொரிந்து, கம்பர் புலமையின் அகலத்தை முன்னரே அறிந்தோம், உள்ளப் பரப்பை இன்றே அறிந்தோம் என மொழிந்து களி துளும்பினர். அரையனும் அவனுக்கு அளவிறந்த பொருளை வழங்கி, இனி உன் வறுமை நோய் ஒழியும், தமிழ்ப் புலமையும் கம்பர் கடைக் கணிப்பால் பெறுவாயாக என்று சொல்லி விடுத்தான். அக்குடியானவன் அடைந்த இன்பம் இணைத்தென உரைக்குந் தரத்ததோ? அவன் மனைவி எய்திய இன்பமோ அன்றி அவன் அடைந்த இன்பமோ எது பெரிதென்பது தோன்றவில்லை. அவனும் போலிப் புலமைக்கே இத்துணைச் சிறப்பைத் தான் எய்தியதால் மெய்ப் புலமைக்கு எத்துணைச் சிறப்பு வரும் எனக் கருதி அன்று முதல் கல்வி கற்றுப் புலவனாயினான்.